Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தேட்டரில் ரிலீஸ் ஆன கண்ணகி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, 4 பொண்ணுங்க அவங்க லைஃப்பில் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க, கடைசியாக அந்த 4 பொண்ணுங்க லைஃப்பில் என்னெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதை. அதாவது அம்மு அபிராமிக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. வர மாப்பிள்ளை எல்லாரையும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அம்மு அபிராமியோட அம்மா தட்டி கழிச்சிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் அம்மு அபிராமியோட அப்பாவான மயில்சாமி இறந்து போயிருந்தாரு. கடைசியா அம்மு அபிராமிக்கு கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, இது ஒரு கதை. அடுத்து கீர்த்தி பாண்டியன் கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாகிறதாங்க. அதனால அந்த கர்ப்பத்தை கலைக்கிறதுக்காக கீர்த்தியும் அவங்களோட லவ்வரும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கர்ப்பத்தை கலைக்க ட்ரை பண்றாங்க. கடைசியா இவங்களுக்கு என்ன நடந்துச்சு, இது ஒரு கதை. அடுத்து சாலின் ஜோயாக்கு காதல் கல்யாணத்துலலாம் எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லாதவங்களா இருக்காங்க. பட் அவங்க ஒருத்தர் கூட லிவிங்ல இருக்காங்க. ஒரு கட்டத்துல சாலின் கூட லிவிங்ல இருந்தவர் சாலின் கிட்ட அவரோட லவ்வை ப்ரப்போஸ் பண்றாரு. இதுக்கப்புறம் இவங்களோட லைஃப்ல என்ன நடந்துச்சு, இது ஒரு கதை. அடுத்து வித்யா பிரதீப்புக்கும் அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது. அதனால வித்யாவோட ஹஸ்பண்ட் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றாரு. பட் வித்யா தன்னோட ஹஸ்பண்டுக்கு டைவர்ஸ் கொடுக்க மறுக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்களோட லைஃப்ல என்ன நடந்துச்சு, இப்படி 4 பொண்ணுங்களோட லைஃப்லயும் என்னெல்லாம் நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை யஸ்வந்த் கிஷோர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கீர்த்தி பாண்டியன், அம்மு அபிராமி, வித்யா பிரதீப், சாலின் ஜோயோ, மயில்சாமி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. குறிப்பா அம்மு அபிராமி செம சூப்பரா நடிச்சிருக்காங்க. அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் உள்ள அவங்களோட எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. சாலின் ஜோயோ நதிங்கிற கேரக்டர்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை ரொம்ப போல்டா வெளிப்படுத்திருக்காங்க. கீர்த்தி பாண்டியன் கீதாங்கிற கேரக்டர்ல சூப்பரா நடிச்சிருக்காங்க. வித்யாவும் அவங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள லாஸ்ட் 15 நிமிஷம் வேற லெவல்ல இருக்கு. படத்தோட ஸ்டோரி ரொம்ப யதார்த்தமாவும் ரியலாவும் இருக்கு. படத்துல உள்ள மியூசிக் படத்துக்கு பக்கபலமா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் செம சூப்பரா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. படத்தை 2.75 மணி நேரத்துக்கு ஜவ்வா இழுத்து வச்சிருக்காங்க. படத்தோட டியூரேஷனை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். படத்தோட செகண்ட் ஹாஃப் லேக் ஆகுற மாதிரி இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா யதார்த்தமான டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.